எல்லாருக்கும் காலை வணக்கம். தை திருநாள் எப்படி போச்சு? சந்தோஷமாக தான் போச்சு. இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு தடங்கல் வந்துருச்சு. நம்ம யூடியூப்பு பிரபலம் ராகுல் டிக்கி அவர்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது ஆப்போசிட்டில் அந்த பாலத்தில் மோதி விபத்துக்குள்ளாயிட்டார். அது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா நான் அவர் வீடியோ பார்த்துருக்கேன். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி நான் நேரில் மீட் பண்ணியிருக்கேன். செம்ம ஹியூமன் பீயிங், அதாவது செம்மையாக ஒருத்தரை கஷ்டத்தில் இருக்கிறப்போ சிரிக்க வைக்கிறதுக்கு அவரை மாதிரி யாருமே இல்லை. அந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பார்த்தோன்னே எனக்கு ஷாக்காயிருச்சு. என்னடா எல்லாருமே 2 நிமிஷம் 2 நிமிஷம் பார்க்குறோம், பார்த்த உடனே பார்த்த உடனே அவங்க அவங்க இருக்க மாட்றாங்க. இந்த வாழ்க்கையை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல பையனை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த பையனோட வீடியோ பார்த்தா நான் ஷார்ட்ஸு போடுவேன். கண்ணு கலங்குதுங்க, என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பையன் அந்த ஒரு வீடியோவுக்காக அந்த பையன் ஆட்டிடியூட் காட்டி அந்த ஆக்டிங்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதை பார்த்து நான் கற்றுக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கூட ஆகலை. மனைவி தனியாக விட்டுட்டு இப்போ அவங்க ஒய்ஃபு ஏதோ கர்ப்பமாக இருக்காங்கன்னு சொல்லி பேட்டியில் கொடுத்துட்ருந்தாங்க. கடவுளை, ஏன் இப்படி நல்லவங்களுக்கெல்லாம் இந்த சோதனை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தைப்பொங்கல் கொண்டாடிட்டு எல்லாரும் சந்தோஷமாக எல்லாம் வேலைக்கு போய் அவங்க வேலையை பார்க்கலான்னு போகிறப்போ இந்த மாதிரி ஒரு செய்தி இது. அதாவது இந்த மாதிரி ஃபோனு, இந்த வாட்ஸ்அப்பு, இந்த இதில் இல்லாதவங்களுக்கு ராகுல் யாருன்னு தெரியாது. நம்ம இருக்கிறதுனால ராகுல் யாருன்னு தெரியும். அவர் பேர் உண்மையாக பேர் ராகுல். ஈரோட்டு மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவர். டிக்கின்னு வந்து அந்த இதுக்காக சேர்த்துக்கிட்டது தான், வேறு எதுவும் இல்லை. அவரோட நான் பேசியிருக்கேன். செம்ம செம்ம சந்தோஷமான ஒரு பர்சனுங்க. ரொம்ப ஜாலியாக இருப்பார். அது கஷ்டமாக இருக்குது எனக்கு. நேற்றே வீடியோ போடலான்னு நினச்சேன், என்னால் அதை பேச முடியும். இன்றைக்கே பேசினாலும் எனக்கு கண்ணு கலங்குது. நேற்று பேசியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? எல்லாருக்குமே ஒரு உயிர்ன்றது சாதாரண இல்லை. முடிஞ்ச அளவு அதுக்கு தான் சொல்கிறது, ஹெல்மெட்டு போட்டு போயிருந்தா அந்த பையன் மண்டை நசுங்கி இருக்காதுன்னு எல்லோரும் பேசிக்கிறாங்க. எனக்கும் ஓகே தான். வண்டியில் போகிறப்போ உங்களுடைய பாதுகாப்புக்கு ஹெல்மெட்டு போட்டுட்டு போங்க. ஏன்னா ஏதோ ஒரு 10% ஏதோ நம்ம பொழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா, சாகும்போது நல்லவங்க சாகும்போதும் நல்லபடியாக தான் சாவாங்கன்னு எப்படி இருக்குன்னு பாரு. அவங்களா தான் போய் மோதியிருக்காங்க. அடுத்தவங்களுக்கு சேதப்படுத்தாமல் காயப்படுத்தாமல் நானாக போயிருந்தேன். கொஞ்சம் ஸ்லோவாக போயிருக்கலாம், ஹெல்மெட் போட்டு போயிருக்கலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?